ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்களுக்காக ஒரு கதை சொல்ல போகிறேன். இந்த கதையோட ஹெட்டிங் படிப்பு. ஒரு அழகான வீட்டில் ஒரு கிளி பப்புன்னு பேர் இருந்துச்சு. ஒன்றே ஒன்று கிளி தான். அதே வீட்டில் ஒரு மீன் ஃபைடர் இருந்துச்சு. அதுக்கு பேர் சாக்கோ. இந்த மீன் எப்போ பார்த்தாலும் தண்ணியிலே இருக்குமா. இந்த கிளி எப்போ பார்த்தாலும் ஒரு அட்டை வீட்டிலேயே இருக்குமா. அப்போதைக்கு அந்த கிளி இந்த மீன் கிட்ட கேட்டுச்சான், ஏ சாக்கோவே சாக்கோவே சீக்கிரமாக ஏஞ்சிரி, மணி ஏழு ஆச்சு, இன்னும் நீ ஏஞ்சிக்காம இருக்க அப்படின்னு சொன்னிச்சான். அதுக்கு அந்த சாக்கோ சொன்னிச்சான், நான் என்ன ஏஞ்சிச்சு ஆஃபீஸ்க்கா ஓட போகிறேன், இரு கொஞ்ச நேரம் தூங்கிட்டு அப்புறமாட்டி ஏஞ்சிச்சு சாப்பிட்டு மறுபடியும் தான் தூங்க போகிறேன், இதானே என்னோடய வேலைன்னு சொன்னிச்சான். அதுக்கான பப்பு சொன்னிச்சான், நீ ஏஞ்சிச்சாதான் இப்போ நான் நம்ம வீட்டில் ரெண்டு பசங்க இருக்காங்க, அவங்க நம்மளை பார்த்து தான் சீக்கிரமாக ஏஞ்சிக்கணும்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னிச்சான். அப்படியா அப்படின்னு சொல்லணும். சாக்கோ ஏஞ்சிச்சான். அங்கேருந்து ரெண்டு பசங்களும் ஓடி வந்து ஹே சாக்கோ ஏஞ்சிச்சிச்சி அப்படின்னு சொல்லிட்டு சாக்கோக்கு கொஞ்சோண்டு சாதம் போட்டு படிக்க உக்காந்தாங்களாம். அந்த பப்பு அந்த சாக்கோ கிட்ட சொன்னிச்சான், நான் தான் சொன்னல, நீ ஏஞ்சிச்சோன்னா பாரு ரெண்டு பசங்களும் ஏஞ்சிச்சு வந்து உனக்கு சாப்பாடு போட்டு படிக்க ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அப்படியே பார்த்தாங்களாம் ரசித்து அவங்க படிக்கிறது. இப்போது இந்த கதையிலேருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, காலையில் நம்ம சீக்கிரமாக ஏஞ்சிச்சு படித்தோன்னா நம்மளுக்கும் நல்ல படிப்பு வரும். நானும் அப்படி தான் காலையில் சீக்கிரமாக ஏஞ்சிச்சு படித்து ப்ரீகேஜிலேருந்து நான் ஃபஸ்ட்டு மார்க் தான். ஏன்னா சீக்கிரமாக ஏஞ்சிப்பேன், நான் படிப்பேன். அதே போல் உங்கள் பசங்களையும் சீக்கிரமாக எழுந்திரிச்சு படிக்க வச்சிங்கன்னா நீங்களும் நல்லா ஃபஸ்ட் ரேங்க் எடுப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல்லையும் தட்டுங்க. பாய் பாய்.